திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
ஆடும் பாடும் பணியே பணியாய் வாய்
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
சகோதரனே.
அருணகிரிநாதர் அருளிச் செய்த திருப்புகழ்.
திருப்புகழ்
இந்த திருப்புகழை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள்,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நம்ம நோயற்ற வாழ்வு தான் நம்மளுக்கு மிக மிக முக்கியம். நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் தரக்கூடிய முருகப்பெருமான அருணகிரிநாதர் ஆரோக்கியமாக வாழணுன்றதுக்காக அருமையான திருப்புகழை கொடுத்துருக்காரு. இன்றைக்கி நாம் அதை தான் பார்க்க போகிறோம்.
புரட்டி தலம்.
முருகப்பெருமானுடைய அன்பும் ஆசையும் நம்ம அனைவருக்கும் கிடைக்கணும்னு தினந்தோறும் திருப்புகழை பாடுங்க. பாட முடியல கேளுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நீரிழிவு குட்டம் குறட்டி தல திருப்புகழ். இந்த பாடலும் சொல் விளக்கமும் பார்ப்போம்.
சொல்விளக்கம்.
நீரிழிவு குட்டம் ஈழைவாதமோடு பித்த மூலம் நீள் குளிர் வெதுப்பு வேறும் உள நோய்கள். நீரிழிவு, குஷ்ட நோய், கோழை, வாயு இவைகளோடு பித்த நோய், வெகு நாளாக உள்ள குளிர் நோய், சுர நோய், மற்ற நோய்கள்.
பித்த நோய், நோய், குளிர் நோய், நுர நோய், மற்ற நோய்கள்.
இப்போ இந்த நோயில் நம்ம எது இல்லைன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இந்த எல்லா நோய்களும் நம்ம எதிரில் வாழறவங்க நம்மளுக்கு எல்லாருக்கும் இருக்குது. எல்லாருக்கும் நீரிழிவுன்ற நோய், சுகர் எல்லாருக்கும் இருக்குது. சொறி, சரங்கு, அது இது எல்லாம் இருக்குது. இதில் இந்த சுரம் எந்நேரமும் எல்லாருக்கும் ஜுரம், எது எடு உடனே ஜுரம். இந்த கோழை, நெஞ்சு கோழை எது சாப்பிட முடியாது. ஒரு எண்ணெய் பண்டம் சாப்பிட்டா உடனே கோழை கொயின் கொயின் இசுக்கும். இந்த நோய்கள்லாம் இல்லாமல் இருக்கணும்னு ஆரோக்கியமாக வாழணும்னு முருகப்பெருமானை வேண்டிக்குவோம். வேறொரு புழுக்கள் கூடும் நான் முகன் எடுத்த வீடு நீடிய ரத்தம் மூளை தசை தோல் சீ.
வேர் ஊன்றி இருப்பது விளக்கம்.
வேர் ஊன்றி இருப்பது வாய்.
பிரம்மனால் படைக்கப்பட்டது.
புழுக்களுக்கு இருப்பிடமானதாய் பிரமனால் படைக்கப்பட்ட இந்த உடலாகிய வீடு.
படைக்கப்பட்டது இந்த உலகிய வீடு.
இந்த நம்ம நெடிதாய் பரவி இருக்கும் இரத்தம், மூலம், மாமிசம், தோல், சீழ் ஆகிய ஆகியவைகள் பொருந்திய அந்த எங்கெல்லாம் நம்மளுக்கு ஓட்டை இருக்குதோ அங்கெல்லாம் பாருங்கள், எல்லா வனம் பூச்சிங்க அண்டும் அது மாதிரிலாம் எல்லாம் இருக்குது அப்படின்றத சொல்கிறார்.
நீடிய இரத்தம் மூளை தசை தோல்
எப்படி உடம்புல சீழ் ரத்தம் எல்லாம் இருக்குது. பாரிய நவத்துவாரம் நாருமும் மலத்தில் ஆறு பாய் பிணி இயற்று பாவை.
பாவை
பருத்த ஒன்பது துவாரங்களை உடைய நாற்றம் மிகுந்த ஆணவம் கண்மம் மாயை.
என்னும்
நம்ம உடம்பே நாத்தம் பிடிச்சதுதான். அதுக்கு தான் அன்றாடம் சுத்தம் பண்ணணும் மேனியை. அதை உள்ள சுத்தம் நம்ம இதெல்லாம் பாட பாட தான் கிடைக்கும். இந்த இந்த அழுக்க அழுக்கு சீழ் ரத்தம் மலம் எல்லாம் பிடிச்ச இந்த உடம்பை, துர்நாற்றம் பிடிச்ச உடம்பு எதில் நாத்தம் இல்லைன்னு சொல்லுங்கள்.
உடைய உடல்
நம்ம காதுக்குள்ளே தண்ணி பூந்துக்குச்சின்னு சொல்லி புட்டு அதில் எதனா நோண்டினோம்னா நாத்தம், கண்ணில் வர்ற அழுக்கு நாத்தம், மூக்கில் வர்ற சளி, வாயில் வர்ற எச்சில், எது நாத்தம் இல்லை.
எல்லாம் ஒரு உயிர்.
அப்புறம் ஒன்றுக்கு ரெண்டுக்கு இதெல்லாமே நம்ம உடம்பு துர்நாற்றம் பிடிச்சது தான். அது அருமையாக சொல்கிறாரு. பருத்த ஒன்பது துவாரங்களை உடைய நாற்றம் மிகுந்த ஆணவம் கண்மம் மாயை என்னும் மும்மலங்களை
பரமாத்மா
ஆத்மாவும் பரமாத்மாவும் ஒன்று கூடிட்டா இந்த மும்மலங்களும் அருந்துடும்.
கட்டவிரல் பரமாத்மா, ஆன்மா ஆள்காட்டி.
மும்மலங்களின் வழியால் ஏற்படுகின்ற பிணி இவைகளால் அகப்பட்ட பொம்மை நாம தான். அரிநாய் பேய் பாரோடு கழுக்கள் கோகை தாம் இவை புசிப்பதான பாழ் உடல் எடுத்து வீணில் உழல் வேணோ. நரியும் நாயும் பேயும் பருந்தும் கழுகுகளும் கோட்டான்களும் இவைகள் உண்ணுவதற்கு உரிய பாழான இந்த உடலை நான் எடுத்து வீண் பொழுது போக்கி திரிவேனோ.
கோட்டாங்க அதற்கு உரிய போக்கி ஓ
இந்த உடம்பு உயிர் போயிடுச்சுன்னா அடுத்த கணம் காக்கா குருவி தான் வந்து கொத்தி தின்னும். இந்த பாழான உடம்பை நாயும் நரியும் பேயும் பிசாசும் கா கழுகும் கோட்டானும் எல்லாம் கொத்தி தின்றதுக்கான இந்த உடம்பை நான் வீணாக எடுத்து அலைவனா அப்படின்னுட்டு கேட்குறாரு.
போக்கி
நாரணியரத்தின் நாரி ஆறு சமயத்தி பூதநா நாயகரிடத்து காமி மகமாயி துர்க்கை முப்பத்தி ரெண்டு அறங்களை புரிந்த தேவி ஆறு சமயங்களையும் சார்ந்தவள் பூதகணங்களுக்கு தலைவரான சிவபெருமானுடைய இடது பாகத்தில் விரும்பி இருப்பவள் மகமாயி.
பூதநாயகத்து புரிந்த தேவி உங்களுக்கு தலைவரான சிவபெருமானுடைய
நாடக நடத்தி கோல நில வருணத்தி வேதநாயகி உமைச்சி நீலி திரிசூலி நடனங்களை செய்பவள் அழகிய நீல நிறம் உடையவள் வேத தலைவி உமையம்மை காளி முத்தலை சூலத்தை கொண்டவள். வாரணி முளைச்சி ஞானபூரணி கலைச்சி நாகவாள் நுதல் அளித்த வீரமயிலோனே. அச்சு அணிந்த மார்பகங்களை உடையவள் ஞானத்தை பூரணமாக கொண்டவள் கலைகளுக்கு தலைவி மலை மகளாகிய ஒளி வீசும் நெற்றியை கொண்ட பார்வதி தேவி பெற்ற வீரனே மயில் வாகனனே.
கலைகளுக்கு தலைவி மலை மகளாகி ஒளி வீசும் நெற்றியை கொண்ட பார்வதி.
மாடமதில் முத்து மேடை கோபுரம் மணத்த சோலை வாகு உள குறட்டி மேவும் பெருமாளே. மாடங்களும் மதில்களும் முத்து இழைத்த மேடான மேடான தலங்களும் கோபுரங்களும் நறுமணம் வீசுகின்ற சோலைகளும் அழகான வாய்ந்துள்ள அழகாக வாய்ந்துள்ள குறட்டி என்னும் தலத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே. எப்படி அழகாக வர்ணிக்கிறார் பார்த்தீங்களா? முருகப்பெருமானே, உங்களாண்ட இந்த கஷ்டங்களை எல்லாம் சொல்கிறேன், நீங்கள் நல்லபடியாக தீர்த்து வைங்க அப்படின்றாரு. இந்த பாடலை பாடி நாம் ஆரோக்கியமாக வாழணும். இந்த நாத்தம் பிடிச்ச உடம்பு நல்ல நல்லபடியாக ஆரோக்கியம் மேம்பட அப்படின்னுட்டு இந்த பாடலை பாடியிருக்காரு. இதுக்கான சந்தம் தானன தனத்த தானன தானன தனத்த தானா தானன தனத்த தான தனதானா. நீரிழிவு குட்டம் ஈலைவாதமோடு பித்தம் மூலம் நீள் குளிர் வெதுப்பு வேறும் உள நோய்கள் வேறுறுப்பு புழுக்கள் கூடும் நான் முகன் எடுத்த வீடு நெடிய இரத்த முளைதசை தோல் சீ பாரிய நவத்துவார நாருமும் மலத்திலார் ஏய்பினி இயற்றுபவை நரிநாய் பேய்ப்பாரோடு கழுக்கள்
கூடும் நான் கூகை
குகை தாமிவை புசித்தான பாழ் உடலெடுத்து வினில் உழல்வேனோ.
நாரணி அறத்தின் நாரியாறு சமயத்தி பூதநாயகரிடத்து காமி மகமாயி நாடக நடத்தி கோல நில வருணத்தி வேதநாயகி உமச்சி நீலி திரிசூலி வாரணி மூலச்சி ஞானபூரணி கலச்சி நாகவால் நூதல் அளித்த வீரமயிலோனே. மாடமதில் முத்து மேடை கோபுரம் மணத்த சோலைவாகு உள குறட்டி மேவும் பெருமாளே. நீரிழிவு குட்டம் ஈழைவாதமோடு பித்தம் மூல நீள் குளிர் வெதுப்பு வெறும் மூல நோய்கள் வேறொரு புழுக்கள் கூடும் நான் முகன் எடுத்த வீடு நீடிய ரத்தம் மூளை தசை தோல் சீ பாரிய நவத்துவார நாருமும் மலத்தில் ஆறு பாய்பினி இயற்று பாவை நரிநாய் பேய்பாரோடு கழுக்கள் குகை தமிவை புசிப்பதான பாழுடல் எடுத்து வீணில் உழல்வேனோ. நாரணி அறத்தின் நாரியாறு சமயத்தி பூதநாயகரிடத்து காமி மகமாயி நாடக நடத்தி கோல நில வருணத்தி வேதநாயகி உமச்சி நீலி திரிசூலி வாரணி மூலச்சி ஞானபூரணி கலச்சி நாகவால் நூதல் அளித்த வீரமகிழோனே. மாடமதில் முத்து மேடை கோபுரமணத்த சோலைவாகு உல குறட்டி மேவும் பெருமாளே. வாகு உல குறட்டி மேவும் பெருமாளே, குறட்டி மேவும் பெருமாளே. திருச்சிற்றம்பலம். இந்த அழகான திருப்புகழை பாடி நம்மளுடைய ஆரோக்கியம் மேம்படணும்னு முருகப்பெருமான் கிட்ட வேண்டிக்குங்க. இந்த மாதிரியான நோய்கள்லாம் இருக்குது. நாங்கள் தினம் தினம் செத்து பிழைக்கிறோம். இந்த பிரம்மா படைச்ச இதெல்லாம் எங்களை வாட்டி வதைக்குது. முருகப்பெருமானே, எங்களுக்கு எதெல்லாம் தேவையோ அதெல்லாம் கொடுங்க, வேணான்றதெல்லாம் எங்களை விட்டு விலக்கி போக வையுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வேற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.